ஒரு பெரிய வாய்க்கால் ஒன்று போகும்.
உயரத்தில் கூடுதலான தண்ணி வந்துருக்கு.
இங்கே பாருங்க, இதுல ஒரு மரம் ஒன்று முறிஞ்சு ஆட்கள் நிறைய காணிகள் இருக்கு. மக்கள் வந்து இடம்பெயர்ந்து போய் இங்கே பாருங்க, பெட்ரோல் செட் ஃபுல்லாக போகுது, எல்லாம் தண்ணி
வாய்க்கால் இந்த வடிகால்கள் சரியான ஜிஎஸ் ஆஃபீஸுக்குள்ள கூட தண்ணி.
மேவி இந்தால தண்ணி பாருங்க எந்த அளவு கடவுளே. சொந்தங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். இப்போ நாங்கள் நிற்கிற பகுதி வந்து பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி மாவட்டம் பரந்தன் கிராம பகுதியெல்லாம் நிற்கிறோம். அதாவது வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து அதிக மழை பெஞ்சா பாதிக்கப்படுற கிராமங்களில் முக்கியமான ஒரு கிராமமாக இந்த பரந்தன் கிராமம் வந்து இருக்குது. அதாவது பரந்தன்ல சந்தியில இருந்து இங்கே முல்லைத்தீவு போகின்ற பிரதான பாதையில வந்து ஒரு பாலம் ஒன்று இருக்குது. அதுல இருந்து பரந்தன் சந்தியில இருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்துல அந்த பாலத்தை மேவி தண்ணி பாஞ்சு கொண்டு இருக்கு. பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு பெரிய வாய்க்கால் ஒன்று போகுது. அந்த வாய்க்காலெல்லாம் இந்த பாஞ்சு போய் கொண்டிருக்கு தண்ணி. இப்போ இந்த கிராம மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, இவங்க இப்போ எங்க இருக்கிறாங்க, பரந்தன் பள்ளிக்கூடத்துல வந்து இடம்பெயர்ந்திருக்கிறாங்க, இந்த விஷயங்களை தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போவோம். இப்ப நாங்க நிக்கிறது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பரந்தன் சந்தி கிட்ட தான் நிக்கிறோம். அதாவது பரந்தன் சந்தில இருந்து கிட்டத்தட்ட ஒரு 300 மீட்டர் தூரம் இந்த கிளிநொச்சி பக்கம் நிக்கிறோம். ரோட்டு கரையோடைய, அதாவது A9 ரோட்டுக்கு அருகாமையிலேயே வந்து பாருங்க எவ்வளவு வெள்ளம் போட்டிருக்குன்னு சொல்லி. அதாவது இங்கே வீடுகள் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வெள்ளம் தான் போட்டிருக்குதுங்க. இங்க பாருங்க, இங்க இந்த வீடெல்லாம் பாருங்க எவ்வளவு வெள்ளத்துல மிதக்குதுண்டு. வீட்டுக்குள்ள பாருங்க எவ்வளவு வெள்ளம் நிக்குது கடவுளே. இந்தால பாத்தீங்கன்னா தெரியும் ஒரு பெரிய வாய்க்கால் ஊடாக தண்ணி வந்து இந்த பாலத்திற்குள்ளா கீழால பாருங்க அப்படியே தண்ணி போய் இப்படியே போய் கொண்டிருக்கு ரோட்டு கரையா. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் A9 ரோட்டுக்கு அருகாமையிலேயே பாருங்க இவ்வளவு வெள்ளம் போட்டிருக்குன்னு சொன்னால் இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு தாழ்வான பகுதியாக இருக்கணும். இதில் நிறைய வயல்கள் விதைச்சிருக்கிறாங்க. வயலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி நிற்கிதுங்க. இப்போ நாங்கள் அப்படியே போய் பரந்தன் சந்தியில் உள்ள நிலவரங்களை கொஞ்சம் நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நிற்கிறது வந்து பரந்தன் சந்திக்கிட்ட தான் நிற்கிறோம். அதாவது பரந்தன் சந்தியிலேருந்து முல்லைத்தீவு போகின்ற பாதையை வந்து தண்ணி வந்து க்ளோஸ் பண்ணி பாஞ்சு ஓடி கொண்டிருக்கு. அதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முல்லைத்தீவுக்கு போகின்ற ஒரு பிரதான பாதையாக இருக்குது. இந்த பாதையை வந்து க்ளோஸ் பண்ணி இங்கே தண்ணி வந்து வெள்ளம் வந்து பாஞ்சு ஓடி கொண்டிருக்குது. இங்கே பாருங்க, ரோட்டு கரையிலேயே இவ்வளவு தண்ணி ஓடுதுன்னு பாருங்க. இந்த கடவுள் இங்கே பாருங்க.
இதில் பெட்ரோல் செட் எல்லாம் வந்து தண்ணியால் நிறைஞ்சு போய் கிடக்குது. கடவுள் காக்க. இது வந்து அப்படியே முல்லைத்தீவு போகுது. சரியான கஷ்டத்தின் நிமித்தத்துலாம் நான் ஆக்கள் எல்லாம் போய் கொண்டிருக்கிறாங்க. அதான் நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இங்கே பாருங்க, இந்த பாதை அப்படியே நேரம் முல்லைத்தீவு போகுது. இதை க்ளோஸ் பண்ணி வந்து தண்ணி பாஞ்சு கொண்டிருக்கு பாருங்க. இதால கடைகள் எல்லாம் வெள்ளம், கடையெல்லாம் தண்ணி. உங்கள ஒரு பாலம் ஒன்று தெரியுது, அந்த பாலத்தை க்ரோஸ் பண்ணி தண்ணி போகுது. அது கிட்ட போய் நாங்கள் பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் பரந்தன் சந்தியில் இருக்கிற கடைகள்லாம். இந்த கடையெல்லாம் வந்து பாருங்க, உடுப்பு கடைகள் இருக்குது, ஹார்ட்வேர் கடைகள் இருக்குது. இந்த கடையெல்லாம் தண்ணி வந்து உள்ளே போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கடைக்காராக்கள் எல்லாம் உண்மையாலுமே வந்து வேறு வேறு இடங்களுக்கு போயிட்டாங்க, இடம்பெயர்ந்து. கடையெல்லாம் பூட்டி இருக்கிறாங்க, எல்லா கடையும் பூட்டு. இங்கே பாருங்க தண்ணி ஓடுதுன்ற. அதில் ஒரு பெரிய பாலத்தில் ஒரு பெரிய வாய்க்கால் ஒன்று போகுது. அதாவது அந்த வாய்க்காலை மேவி பாலத்தை மேவி தான் தண்ணி போய் கொண்டிருக்குது. இங்கே பாருங்க, இதெல்லாம் ஆக்கள்ற காணி. அம்மாடியோ தண்ணி எவ்வளோ வேகமாக போகுதுண்டு பாருங்களேன். இதெல்லாம் ஆக்கள்கிட்ட நிறைய காணிகள் இருக்குது. இதுக்குள்ள இருக்கிற ஆக்கள் எல்லாம் வந்து பரந்தன் பள்ளிக்கூடத்துல வந்து இடம்பெயர்ந்து இருக்கிறாங்க. அவங்களுக்குரிய நிவாரண பொதிகளை வந்து வழங்கி கொண்டிருக்காங்க. நிறைய பேர் வந்து பார்த்து பாரிய சிரமத்துக்கு மத்தியில தான் எல்லாம் போய் கொண்டிருக்கிறாங்க. இந்த பாலத்தை மேவி தண்ணி போய் கொண்டிருக்கு பாருங்க. இங்கே பாலத்தை மேவி இந்தால தண்ணி பாஞ்சு ஓடி கொண்டிருக்கு, பார்க்க தெரியும். இது பாருங்க, இந்த பாலத்தை மேவி தண்ணி எவ்வளவு வேகமா ஓடுதுன்னு பாருங்க. கடவுளே அம்மாடியோ எவ்வளவு வேகமா போகுதுன்னு பாருங்க தண்ணி.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பகுதி எல்லாம் ஆக்களோட காணிகளும் வீடுகளும் தான். இதெல்லாம் மேவித்தான் தண்ணி வந்து பாஞ்சு கொண்டு இருக்குது. கிளிநொச்சி மாவட்டத்திலேயே அதிகமாக பாதிக்கப்படுற ஒரு கிராமம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது பரந்தன் கிராமம் தான் இருக்கும். பரந்தன் முதலாம் வீதி, அதாவது பரந்தன் முதலாம் வீதி, ரெண்டாம் வீதி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே தண்ணி தாங்க நிற்கிது. இதெல்லாம் வந்து இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பாதை. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாதை. இந்த பாதையை க்ரோஸ் பண்ணி பாருங்க, தண்ணி போகுது. இதெல்லாம் வீடுகள், ஆக்கள வீடுகள், இஞ்சால ஆக்கள வீடுகள் இருக்கு பாருங்க. இதெல்லாம் வெள்ளை காடாக தாங்க இருக்குது உண்மையாலுமே. இஞ்சால பெரிய வாய்க்கால் ஊடாக தண்ணி வந்து மேவி பாலத்தையும் மேவி இஞ்சால வாரதால இஞ்சால வீடுகள், இஞ்சால உள்ள கிராமங்கள் வந்து அதிகமாக வந்து பாதிக்கப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பரந்தன் ரெண்டாம் வீதி நினைக்கிறேன். இந்த பகுதி ஃபுல்லாகவே வந்து தண்ணி நிற்கிது. வீடுகள் எல்லாமே வந்து தண்ணி மேவி நிற்கிது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட முழங்கால் அளவுக்கு தண்ணி வந்து வீதியில் நிற்கிது. இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிற பகுதி வீதி தான். இந்த பகுதியில் முழங்கால் அளவுக்கு தண்ணி வந்து மேவி நிற்கிது. மக்கள் வந்து இடம்பெயர்ந்து போய் கொண்டிருக்கிறாங்க பாருங்க. அதாவது வந்து பக்கத்தில் ஒரு பள்ளிக்கூடம் ஒன்று இருக்குது. அந்த பள்ளிக்கூடத்துக்கு மக்கள் வந்து இடம்பெயர்ந்து போய் கொண்டிருக்கிறாங்க. இந்த பகுதியெல்லாம் வந்து நிறைய வீடுகள் வந்து இஞ்சால பகுதிகள் எல்லாம் இருக்குது. சொல்கிற காணி எல்லாம் மேவி தண்ணி வந்து பாஞ்சு கொண்டு இருக்குது. யாரையாவது பிடிச்சி நாங்கள் கதைப்போம். இந்த கிராமத்தில் மொத்தம் எத்தனை பேர் இருக்கிறாங்க, எவ்வளோ பேர் இடம்பெயர்ந்திருக்கிறாங்கன்ட்டு நாங்கள் யாரையாவது பிடிச்சி ஒருக்கா நாங்கள் கேட்டு பார்ப்போம். ஏ இந்த அளவு தண்ணி நிற்கான்னு பாருங்க.
இங்கே பாருங்கப்பா, அம்மாடியோ எவ்வளவு குடும்பங்கள் இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் ஷிஷ் வீடெல்லாம் சட்டி. இவ்வளோ ஒரு மோசமான நிலையில் இருக்கிற இந்த கிராமன்றதான் மனசுக்கு வேதனையாக இருக்குது உண்மையாலுமே. இங்கே பார்த்தீங்களா, இங்கே பாருங்க, இதில் ஒரு மரம் ஒன்று முறிஞ்சு கட்டு ஒன்று முறிஞ்சு போய் கிடக்குங்க. வேப்ப மரம் ஒன்று முறிஞ்சு வீதியில வந்து விழுந்து கிடக்குது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அத்திவாரத்துக்கு மேவி தண்ணி நிற்கிது. அந்த அளவுக்கு வெள்ள காடாக இருக்குமே. இந்த கட்டு எப்போ வேணும்னாலும் விடலாம் கீழே, அந்த அளவுக்கு இருக்குது இருக்கு. இங்கே பாருங்க, ஆக்கள்ற காணிகள் எல்லாம் எந்த அளவுக்கு மோசமாக இருக்குன்னு பாருங்க. வாகனங்கள் மோட்டர் சைக்கிளில் போயிடாது, வேணும்னா நடந்து தான் போகணும். அப்படி ஒரு சுச்சுவேஷன்லாம் இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ பரந்தனில் வந்து ஒரு வீட்டை வந்து நாங்கள் அந்த வீட்டில் உள்ள அந்த அண்ணாட்ட இந்த பரந்தன் சம்மந்தமான சில நிலையில கேட்டறிஞ்சு கொள்ள போகிறோம். எத்தனை குடும்பங்கள் இருக்குது, என்ன மாதிரி இந்த விவரங்களை கேட்க போகிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், எனக்கு பின்னுக்கு வந்து பாருங்க, நிறைய வீடுகள் இருக்குது, நிறைய குடும்பங்கள் இருக்கிறாங்க. எல்லாத்துடைய வீடுகளும் வந்து தண்ணீரை வந்து மிதந்து கொண்டு இருக்குது. சரி, இப்போ நாங்கள் அவருடைய சம்பந்தமான விவரங்களை கேட்கலாம் வாங்க. அண்ணா வணக்கம். அண்ணா, இதுக்குள்ள கிட்டத்தட்ட எத்தனை குடும்பங்கள் அண்ணா இருக்குது மொத்தம்?
வணக்கம். கிட்டத்தட்ட இப்போ பரந்தன் சிவபுரம் எல்லாம் பார்த்தா எங்களுக்கு 850 குடும்பத்துக்கு மேலே இருக்குது.
ஓகே, இந்த 850 குடும்பங்களும் வந்து இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்படுமா இல்லாட்டி என்ன மாதிரி?
கட்டாயம் என்ன கேட்டால் இதில் எங்களோட மெயினாக இப்போ நாங்கள் கிளிநொச்சி குளம் கனகாம்பியை திறந்து கிளிநொச்சி குளம் எல்லாம் திறந்தால் எல்லாமே இங்கே தான் இந்த தண்ணி ஜலம் வரும்.
ஓ
எங்களுக்கு கூடுதலாக வந்து கடலுக்குள்ளே போய் விழக்கூடிய மாதிரி தற்சமயம் ஒன்றுமே இல்லை. பாதையில் வாய்க்கால்கள் சரியான முறையில் இல்லாதபடியாக இப்படித்தான் வந்துருக்கு. இது ஒரு 7 வருஷத்துக்கு முதல் இப்படி ஒரு வெள்ளம் கூடையில் வந்தது. இப்போ அதுக்கு பிறகு இப்போது சாதாரணமாக கிட்ட விட்டால் ஒரு அடி உயரத்தில் கூடுதலான தண்ணி வந்திருக்குது. சிவபுரம் எல்லாம் முற்று முழுதாகவே மூடி இருக்க மாட்டேன் தான் நினைக்கிறேன். நாங்கள் இன்னும் அங்கால போக கிடைக்கல. ஜிஎஸ் போய் காலையில் காய்ச்சினாங்க. அவர் சொன்னார்னு கேட்டால் காலைக்கரில் இருந்தும் குமரபுர பகுதியில் கொஞ்சம் பேர் இருந்து கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் இருத்தி இருக்காண்டு. மிச்சம் எல்லாமே இப்போ எங்கட வீட்டுக்குள்ளேயும் 1.5 அடி தண்ணி வீட்டுக்குள்ளே கட்டில தான் நாங்கள் எல்லாருமே இருந்தாங்க. இதே மாதிரி தான் இப்போ எல்லாருமே இப்போ இந்த பார்க்க தெரியும் உங்களுக்கு, இந்த தண்ணிகள் ஓடிக்கொண்டிருக்குது.
ம்
இந்த காற்று அடித்த காற்றுல தான் எல்லாமே தகரங்கள் எல்லாம் பறந்துட்டு இப்போ தான் நாங்கள் வெளியில் வந்திருக்கிறோம்.
ம் அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ இந்த பக்கத்து பகுதியில் இருக்கிற எல்லா குடும்பங்களுமே இதால கடுமையாக பாதிப்படைஞ்சிருக்கேன் என்ன?
சகல குடும்பம் 100க்கு 100% எல்லாருமே பாதிப்படைஞ்சிருக்கு. எல்லா வீடுகளுக்குள்ளேயும் போயிருக்கு. இந்த முறை போன முறை கோடைக்கு வந்த 7 வருஷத்துக்கு முறை கோடைக்கு வந்த வெள்ளத்தை விட கூடுதலாக வந்திருக்கு இந்த முறை.
ம்.
கிட்டத்தட்ட எங்களோட வீட்டுக்குள்ளேயே போன முறை வரையில கோடைக்கு, ஆனால் இந்த முறை வீட்டுக்குள்ளேயே 1.5 அடி தண்ணி நிற்குது.
வீட்டுக்குள்ளேயே
வீட்டுக்குள்ளேயே 1.5 அடி தண்ணி நின்றது.
எல்லாம் இப்போ நீட் பண்ணி கொண்டு இருக்கிறீங்க போல.
ஆமாம், இந்தா இதான் அடையாளம். இந்த இடத்துல தண்ணி நின்றது வீட்டுக்குள்ள.
ம் ம். இவ்வளோ தூரத்துக்கு தண்ணி நின்று வத்தி இருக்கு இப்போ.
ஓ, வீட்டுக்குள்ளே வெள்ளத்துக்கு நின்று தண்ணி வத்தி இருக்கு இப்போ.
ஓகே. இதனால இந்த பக்கத்துல பெரிய வாய்க்கால் ஒன்று போறதால அது உங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பு தானே.
ஓம் ஓம் ஓம். அதான் அந்த வடிகால் சரியான முறையில் இல்லை. அந்த வாய்க்கால் இந்த வடிகால்கள் சரியான முறையில் இல்லாததால எங்களுக்கு இதுக்குள்ளெல்லாம் இந்த தண்ணியிலெல்லாம் வர்றது.
அதான் அரசாங்கம் கவனம் எடுத்து கட்டினா சரியா நினைக்கிறோம் அப்படியா?
இந்த வாய்க்காலை புனரமைச்சா சரியா இருக்கும். இதை கடலுக்குள்ள விழ வேண்டிய தண்ணியை கொண்டு கடலுக்கு விழுத்தினா இந்த அளவுக்கு எங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இல்லை.
அதுதானே கடலுக்கு போக வேண்டியதை கொண்டு வந்து ஒழுங்கா உளுத்தாம விட்டா வீட்டுக்கு தானே வரும்.
ஓம்.
இப்போ இந்த மக்கள் வந்து கூடுதலான பாகங்கள் எங்க இப்போ இங்க இருக்கிற மக்கள் இடம்பெயர்ந்து போற?
இல்லை, வளமையாகவே எல்லாரும் வலிக்கிட்டு ஜிஎஸ் ஆஃபீஸுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகிறவியல்.
ம்
ஆனால் இந்த முறை அவரவர் வீட்டிலேயே பெட்டுகளை சீர்திருத்தி போட்டு அதுக்கு மேலே உயரமாக வச்சு போட்டு அதுக்குள்ளேயே இருந்திருக்கணும். கூடுதலான பகுதி இப்போ எங்கட இதுக்குள்ள நான் எல்லாரையும் விசாரித்த இடத்துல அப்படி தானே இருந்திருக்கிறோம் எல்லாருமே. நேற்று பின்னேரமே எங்களுக்கு தண்ணி வேற வலிக்கிட்டு
ம் ம்.
வீட்டுக்குள்ளேயும் வந்துட்டு இப்போ இரவு ஃபுல்லாகவே இதில் இருந்து நாங்கள். இப்போ காலையில் தான் எங்களுக்கு ஒரு அளவான தண்ணி குறைய வந்து இப்போ தான் வீட்டுக்கு வீடு மட்டத்துக்கு வெளியே தண்ணி ஓடிக்கொண்டிருக்கும் தான். இந்த பார்க்க தெரியும், இந்த அத்திவார மட்டத்துக்கு தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு.
அதான் அதான்.
எங்களுக்கு பள்ளிக்கூடத்தில் குறைஞ்சளவான ஆக்கள் தான் இந்த முறை. அதாவது போகிறதுக்கு என்று சொல்லி ஒரு தரமே நாங்கள் பள்ளிக்கூடத்தில் போயிருக்கணும் அங்கே போயிருக்கணும் என்று சொல்லி ஒரு தரம் யோசிக்கல.
ம்.
காரணம் என்னென்னு கேட்டால் எல்லாமே அலைச்சல் தான். இப்போ அங்கேயுமே இப்போ தண்ணியாக தான் இருக்குது. போகிற வேண்டாம், நாங்கள் இப்போ குமரபுரம் மட்டும்தான் போகக்கூடிய அளவில் இருக்குது. ஏன்னா ஜிஎஸ் ஆஃபீஸுக்குள்ள கூட தண்ணி, அங்கால எங்களுக்கு பள்ளிக்கூடம் அங்கே இதுக்குள்ளே இருக்குது, பிறந்த சிவபுரத்துக்குள்ளே இருக்குது, ஆனையர் வாத்தாக்கா பாடசாலை அதுக்குள்ளேயும் தண்ணி, கோயிலில் தண்ணி, வளமையாக வராத இடம் எல்லா இடமும் தண்ணி இந்த முறை இருக்கிறபடியாக குமரபுரம் பாடசாலையெல்லாம் நான் அங்கே போக இல்லை.
ஓ ஓ. ம் ம். எங்க போனாலும் தண்ணி
ஆக்கள் ஒரு தடவை வீட்டிலேயே தங்களோட இதை கழிச்சிட்டு.
ஓ இருக்கு நம்ம என்ன?
ஆமாம்,
அதாவது இப்போ நீங்க பார்க்குறது வந்து பரந்தன் சந்தியிலிருந்து முல்லைத்தீவு பிரதான வீதி தான். A35 பிரதான வீதியில வந்து வெள்ளம் வந்து ரோட்டு கரையிலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அப்படியே ஓடிக்கொண்டிருக்குது. உங்களுக்கு பார்க்க தெரியும். பார்த்தீங்கன்னா தெரியும் வெள்ள காடா தாங்க இருக்குது. இஞ்சாலெல்லாம் பாருங்க, நிறைய குடிமனைகள் இருக்குது, கிராமங்கள் நிறைய இஞ்சாலெல்லாம் இருக்குது.
அதாவது வந்து பாருங்க எந்த அளவு போய் கொண்டிருக்கு தண்ணி. அதாவது வந்து பரந்தன், சிவபுரம், அதாவது உமையாள்புரம், முரசு மூட்டை, புளியம்போக்கனை, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா ஆனை இரவு, இந்த சைட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா வெள்ளக்காடாக தான் இருக்குது. இங்கால தர்மபுரம், நெத்தலியாறு, அடுத்தது அங்கால மூங்கிலாறு சைட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா வெள்ளம் தான் போட்டிருக்கலாம். இதெல்லாம் வந்து ஆக்கள் வந்து வயல் விதைச்சிருக்கிற பிரதேசங்கள். வயலெல்லாம் மேவி தண்ணி நிற்குதுங்க பாருங்க. உண்மையாலுமே இவ்வளோ கவலையா இருக்கு. கஷ்டப்பட்டு வயல் விதைச்சிருப்பாங்க. அந்த வயலெல்லாம் மேவி வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா தண்ணி வந்து நின்று கொண்டு இருக்குது. இந்த கிராமங்கள் எல்லாம் மேவி தண்ணி வந்து கொண்டு இருக்குது. தான் பாக்குறீங்க நீங்க. இப்ப நாங்க பாக்குற பகுதி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உமையாள்புரம் பகுதியை தாங்க பாக்குறோம். ஏனையின் வீதிக்கு அருகாமையிலே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய வீடுகள் வந்து பாத்தீங்கன்னா சொன்னா வெள்ளத்தால பாதிக்கப்பட்டிருக்கு பாருங்க.
அதாவது பரந்தன் சந்தியிலிருந்து யாழ்ப்பாணம் போகின்ற ஏனைய வீதியினூடாக உமையாள்புரத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். உமையாள்புரத்துல வந்து நிறைய குடும்பங்கள் வந்து வெள்ளத்தால பாதிக்கப்பட்டு பரந்தன் பள்ளிக்கூடத்துல தங்க வைக்கப்பட்டிருக்கிறாங்க நிறைய மக்கள். எந்தெந்த கிராமங்களை சேர்ந்த எத்தனை எத்தனை குடும்பங்கள் வந்து தங்க வைக்கப்பட்டிருக்கிறாங்க விவரங்களை வந்து நாங்கள் வந்து பரந்தன் பள்ளிக்கூடத்தை போய் கேட்டு கொள்ள போறோம். இதெல்லாம் வந்து உமையாள்புரத்தை சேர்ந்த பகுதியாக காணப்படுகிறது.